இல்லை, வடக்கிலே யுத்தம் முடிந்தும் இன்றும் நாங்கள் எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழிலில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இரட்டை இழுவைமடியும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே அத்துமீறி மீன் பிடிப்பதனால் எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அழிக்கப்படுகிறது. வடமாகாணத்திலே முல்லைத்தீவு தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடல் பிரதேசத்திலே சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறது, நாங்கள் அண்ணன் தம்பி உறவா அல்லது தொப்புள் கொடி உறவாக இருந்தால் இது தொடர வேண்டும் என்றால் அந்த இழுவை மடியோடு சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்கு ஒரு நிமிடம் கூட நீங்கள் வராதீர்கள். வருபவர்களை இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க வெளிநாட்டு மீனவர் ஒழுங்குபடுத்தல் திருத்த சட்டம் ஊடாக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது சூழலுக்கு பாதிப்பான செயல்பாடு என்பதை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்று வடக்கிலே எல்லை மீறி சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்குள்ளே நுழைந்து இன்று புத்தளம் வரையும் இந்த செயல்பாடு தொடர்கிறது. எனவேதான் நாங்கள் வடக்கு தமிழர்கள் அல்லது வடகிழக்கு தமிழர்கள் நாங்கள் தமிழ்நாட்டிலே இழுவைமடி அல்லது முறையற்ற சட்டவிரோத தொழில் செய்கின்ற தமிழ்நாட்டு மீனவர்களை கேட்பது எங்களையும் அழித்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற சிறு மீனவரை அல்லது நாட்டுப்படகு மீனவரை அழிக்கின்ற செயல்பாடும் தான் உங்களுடைய செயல்பாடு. இதை தொடரக்கூடாது என்பதிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த தடை காலம் முடிந்தவுடனே ஒரு பாரிய நடவடிக்கையை முன்னெடுத்தது. ஆனால் கட்டுக்குள் வரும் என்று நீங்கள் தொடர்ந்து அத்துமீறி சி ஆஃப் ஸ்ரீலங்காவுக்குள் வந்து கொண்டு கூட உங்களுடைய வரவையும் உங்களுடைய தொழிலையும் நியாயப்படுத்துவது ஒருபோதும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தாலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றும் வேதனையும் கவலையும் அளிக்கின்ற செயல்பாட்டை தமிழ்நாடு புதுச்சேரி மீனவர்கள் செய்ய வேண்டாம் என்று வடபகுதியைச் சேர்ந்த ஐம்பதனாயிரம் குடும்பங்கள் இரண்டு லட்சம் மக்கள் சார்பான தயவான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்றுதான் அண்மை காலங்களிலே தொடர்ந்து சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்குள்ளே அத்துமீறி வருகின்ற தமிழ்நாட்டு புதுச்சேரி மாநில மீனவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் இந்த கைதுகள் தொடரும் போது எங்களுடைய பாதிப்பையோ எங்களுடைய இழப் இழப்பையோ கருத்தில் கொள்ளாத தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் தொடர்ந்தும் அந்த எல்லை எல்லை தாண்டி எங்களுடைய பகுதிக்குள் வருகிறவர்களை கைது செய்யும் போது அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கின்ற அதாவது சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை இலக்கு வச்சு முறையற்ற தொழிலுக்கும் சட்டவிரோத தொழிலுக்கும் இலங்கை கடலை பாவிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் குரல் கொடுப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது.